நீலகிரி மாவட்டம் உதகையை அடுத்த லவ்டேல் ராபின்பேட் பகுதியில் சுமார் 40க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த பகுதி மக்களுக்கு கேத்தி பஞ்சாயத்து மூலம் தண்ணீர் விநியோகிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக அப்பகுதி பொதுமக்கள் போதிய தண்ணீர் கிடைக்காமல் அவதியடைந்து வருவதாக கூறுகின்றனர். மேலும் அவர்களின் தண்ணீர் தேவைக்காக நீண்ட தூரம் சென்று தண்ணீர் தூக்கி வந்து பயன்படுத்தும் நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறும் அவர்கள், சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் அப்பகுதிக்கு முறையாக குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்க பலமுறை கோரிக்கை மனு அளித்தும் அப்பகுதியில் தற்போது வரை முறையாக குடிநீர் விநியோகிக்கப்படவில்லை என கூறுகின்றனர். எனவே பொதுமக்கள் நலன் கருதி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு அப்பகுதிக்கு குடிநீர் விநியோகிக்க கோரிக்கை வைத்துள்ளனர்.
29 வருஷமாக இங்கே தான் இருக்கிறோம். ஆனால் வந்துட்டு இந்த ஏரியாவில் வந்து தண்ணி பிரச்சனை தான். எங்களுக்கு தண்ணி இருக்குது, இருக்கிற தண்ணி எங்களுக்கு வரமாட்டேங்குது. இந்த 10 வருஷமா எங்களுக்கு எல்லாமே தண்ணி பிரச்சனை தான். வராங்க, பைப் சரி பண்ணுற அன்னைக்கு வந்து எங்களுக்கு 2 நாள் 3 நாள் தண்ணி வருது. அதுக்கப்புறம் திரும்பி தண்ணி வரமாட்டேங்குது. இந்த வயசானவங்க வந்து மேலே தெருவில் போய் தண்ணி தூக்கிட்டு வர அளவுக்கு இந்த இதில் பிரச்சனை ஜாஸ்தி இருக்குது.
இந்த பைப்பு அந்த கிணறு ஓண்டி எங்களுக்கு சரி பண்ணாங்க. இப்போ எங்களுக்கு எங்கள் தண்ணியை அந்த பக்கம் விட்டுறாங்க, எங்களுக்கு தண்ணியே வர்றதில்ல. அங்கே ஒரு போர் போட்டாங்க, போர் தண்ணி எங்களுக்கு தான் விட்டாங்க. அந்த போர் தண்ணி
போர் தண்ணி தான் விடுறது இல்லைங்களே,
விடுறதே இல்லைங்க. எங்களுக்கு தண்ணியே விடுறதில்ல.
அங்கே போய் எல்லாம் தூரம் போய் எடுத்துகிட்டு வர முடியாது. கால் வலி வேற. எங்களுக்கு 100 வயசுக்கு ஆயிடுச்சு. நாங்கள் போய் ரொம்ப தூரத்தில் போய் எடுத்துகிட்டு வரவே முடியாது.
The Big Shop, a shop where your shopping never ends.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.